ரீசண்டாக வந்து எகிப்தில் சிகைக்கொற்றன் அப்படிங்கிற தமிழ் எழுத்து பெயருங்கிறது கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றின செய்திங்கிறத நம்ம வெளியிட்டிருந்தோம் நம்ம சேனலில். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்பவே அஃபண்ட் ஆயிருந்தீங்க. உங்ககிட்ட இருந்து இது எதிர்பார்க்கல, நீங்கள் எப்படி அதை வந்து கிறுக்கல்கள் அப்படின்னு சொல்லலாம், நாங்கள் கண்டிப்பாக அதை உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் வந்து தன்மையாக சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து கழுவி கழுவி ஊற்றிருந்தீங்க. என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்குமோ இருக்குமோ அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு திட்டிருக்கீங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து முடிச்சு நான் தமிழனா தமிழன் இல்லையா அப்படிங்கிற முடிவுக்கெலாம் வந்துட்டாங்க. அதை தாண்டி பல பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நான் ஏன் அந்த தப்பு பண்ணேன் அப்படிங்கிற என்னுடைய விளக்கத்தை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தாகணும். அப்போ தான் அது வந்து சரியாக இருக்கும். அந்த விளக்கத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம கிராஃபிட்டினா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். கிராஃபிட்டி அப்படிங்கிறது ஏதோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வளர்ந்த ஒன்று கிடையாது. அதாவது நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி மானுமெண்ட்ஸ்க்கெலாம் போகும்போது இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக கிறுக்கி வைக்கிறாங்க, அப்படி கிறுக்கி வைக்கிறாங்களே அவங்கள கிறுக்கணுங்க அப்படின்னு திட்டுறது இதெல்லாம் வழக்கம் அப்படிங்கிறது இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் தான் இந்த கிராஃபிட்டி, இப்படி கிறுக்கி வைக்கிறது. பொதுவாக ஏதாவது ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துல அவங்களுடைய பெயரையோ இல்லை அவங்க வந்துட்டு போன செய்தியையோ எழுதி வைக்கிறதுங்கிறது வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் குகை மனிதர்கள் வரைந்த ஓவியங்கள் கூட ஒரு வகையான கிராஃபிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது முழுமையாக கிராஃபிட்டின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவன் பார்த்த விஷயத்தெல்லாம் அவன் பதிவு பண்ணியிருக்கான். அவனுடைய டெய்லி ரெக்கார்ட்ஸ் மாதிரி அதை பார்க்கலாம். இல்லைன்னா அது வந்து ஒரு வால் ஆர்ட்டாக வந்து நம்ம பார்க்க முடியும், சுவர் ஓவியமாக பார்க்க முடியும். ஆனால் அந்த சுவர் ஓவியத்தை பார்க்க போய் அதை பார்த்ததோடு நிற்காம கையில் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் எடுத்து உங்களுடைய பெயரை நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னா அது கிராஃபிட்டி. இந்த கிராஃபிட்டி அப்படிங்கிறது உலகம் முழுக்க பல முக்கியமான இடங்களில் வந்து இருக்குது. முக்கியமான மானுமெண்ட்ஸில் மட்டும் இந்த கிராஃபிட்டி இல்லை, வீடுகளில் இருக்குது, இடிந்து போன கட்டடங்களுக்குள்ளே இருக்குது, இப்படி பல இடங்களில் இந்த கிராஃபிட்டி அப்படிங்கிறது இருக்குது. இந்த கிராஃபிட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்டடி. இதுக்கு பின்னாடி ஒரு சைக்காலஜி இருக்குது. அந்த சைக்காலஜியில் என்ன மாதிரி அந்த கிராஃபிட்டி வந்து வரைஞ்சிருக்காங்க, எந்த தன்மையில் அது வந்து அது வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஸ்டடிலாம் ஒரு பெரிய ஸ்டடி. அது இன்னொரு நாள் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம பேசலாம். இந்த கிராஃபிட்டி அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு ஆர்ட்டாகவே மாறி இருக்குது. நீங்கள் வந்து சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் எடுத்திங்கனாலும் சரி, ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் ஒரு சில கண்ட்ரீஸ்லலாம் கிராஃபிட்டி அப்படிங்கிறது ஒரு ஆர்ட்டாகவே இருக்குது. கிராஃபிட்டிக்கு சம்பந்தமான கியர்ஸ்லாம் கூட கிடைக்குது. அதாவது ஸ்ப்ரே பெயிண்ட்ஸ்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அந்த ஸ்ப்ரே பெயிண்ட்ஸ்லாம் கிராஃபிட்டிக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. அப்படிப்பட்ட கிராஃபிட்டிங்கிறது வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கறதுக்கும் ரொம்ப பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு பல சமயங்களில். ஏன்னா கிராஃபிட்டி அப்படிங்கிறது ஒரு கல்வெட்டு கிடையாது. ஒரு கல்வெட்டு அப்படிங்கிறது ஒரு அரசனோ இல்லை ஒரு அமைப்போ இல்லை ஒரு குழுவோ அதிகாரப்பூர்வமாக வெட்டி எடுக்கிறது தான் கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன். அதாவது இந்த இந்த விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கோம், அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பதிவு பண்ணி வைக்கிறது தான் கல்வெட்டு. இது ஒரு அரசாங்கத்துடைய செய்தி, ஒரு அரசனுடைய செய்தி, எப்போவாவது ஒரு காமன் மேனை பற்றின செய்தி அப்படிங்கிறது அதில் இருக்கும். ஆனால் கிராஃபிட்டிங்கிறது முழுமையாக ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்வியலை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த கிராஃபிட்டியிலிருந்து அந்த காலகட்டத்தில் மனிதர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய சூழல் எப்படி இருந்துச்சு, அவங்க என்ன மாதிரியான உலகத்துக்குள்ளே இருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். அப்பத்திலிருந்து மாறாத ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னும் இருக்கே அப்படிங்கிறத ரசிக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பாம்பே அப்படிங்கிறது எரிமலை வெடிப்புனால புதைந்து போன ஒரு ஊர். அந்த பாம்பை ஊருங்கிறது அதுக்கப்புறமா அகழ்வாராய்ச்சியில் வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த இடத்துல நிறைய கிராஃபிட்டிஸ் அப்படிங்கிறது கிடைச்சது. அந்த கிராஃபிட்டி மூலமாக அங்கே இருந்த மக்களுடைய வாழ்வியலை நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. நிறைய காதல் சின்னங்கள் அதில் வரைஞ்சி வச்சுருந்தாங்க, பெயர்களை எழுதி வச்சுருந்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து ஒன்று கடிக்காதீங்கடா அப்படிங்கிறதெல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. சிறுநீர் இங்கே கழிக்காதே அப்படின்னு இன்றைக்கி செவுத்துல எழுதுறதை நீங்கள் பார்க்கலாம். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் செவுத்தை பார்த்தா சிறுநீர் அடிக்கிறத மட்டும் மனுஷன் நிறுத்தலை. அப்படிப்பட்ட இந்த மாதிரியான கிராஃபிட்டின்னு சொல்லப்படக்கூடிய கிறுக்கல்களில் இருந்து நம்ம வரலாற்றையுமே கட்டி அமைக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, கீழடியில இருந்து நமக்கு மண்பானை ஓட்டில் கீறல்கள் கிடச்சிது. அது பானை ஓட்டு மேலே பேர் எழுதியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பானையாக இருக்கலாம்னு பேர் எழுதியிருக்காங்க, இல்லை குழந்தைகள் வந்து அந்த பேரை எழுதி வைக்கணும்னு எழுதியிருக்கலாம், ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம். அந்த உடைந்து போன பானை துகள்களில் இருந்து கிடைத்த அந்த பெயர்களை வச்சு தான் இது தமிழியால் எழுதப்பட்ட பெயர், இதில் ஆதன்கிற பெயர் இருக்குது அப்படிங்கிற அடையாளத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அந்த பானை ஓட்டில் இருக்கக்கூடிய கீறல்களும் சிந்து சமவெளியில் நமக்கு கிடைச்ச கீறல்களும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அங்கே இருந்த மக்களுக்கும் தொடர்பு இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டடி நமக்கு கிடைக்கிது. ஸோ அதை நம்ம உடச்சி பார்க்கறதுக்கான முயற்சியை நாம் எடுக்கிறோம். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு காரணம் எது? அந்த கிராஃபிட்டி, அந்த கிறுக்கல்கள், அந்த கீறல்கள். அதனால் கிறுக்கல்கள் கீறல்கள் அப்படிங்கிறத ஏதோ வந்து மோசமான ஒரு விஷயம், ரொம்ப தப்பான விஷயம், தமிழனை கிறுக்குன்னு சொல்லிட்டேடா அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சமயத்தில் அந்த சாதாரண மனிதனுடைய வாழ்வியல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாசல் தான் நமக்கு இந்த கீறல். சரி, இதுதான் கிராஃபிட்டி. ஓகே, இந்த கிராஃபிட்டி பற்றிய புரிதலில் தான் நம்ம வந்து அந்த சிகை கொற்றன் பற்றின வீடியோவையும் போட்டிருந்தோம். அதில் தான் ஒரு பெரிய தவறு அப்படிங்கிறது நடந்துருச்சு. அப்படி என்ன தவறு? நிறைய பேர் வந்து பாரிசாலன் அவர்களுடைய வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பாரிக்கு அகேன்ஸ்டாக பேசியிருக்கீங்க, பாரியை ப வீடியோவை பார்த்து கற்றுக்கங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த வீடியோ போய் நான் பார்த்தேன். அதில் தான் எனக்கு புரிஞ்சது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு. பாரிசாலன் அவர்களுடைய வீடியோவை பார்த்துட்டு தான் நான் வந்து என்னுடைய வீடியோ அப்படிங்கிறத நான் போட்டிருக்கணும். Pari, I'm very sorry.
பாரி அவர்களுடைய வீடியோ மட்டும் இல்லை, இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த பலருடைய வீடியோவும் பார்த்துட்டு தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கணும். அப்போ தான் கரெக்டாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க முடியும். அதுதான் நான் பண்ண ஒரு பெரிய தப்பு. ஏன்னு ஒவ்வொன்றா வரேன். முதல்ல இந்த கிறுக்கல்கள், இந்த கிறுக்கல்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து நிறைய பேருக்கு அஃபண்ட் ஆகிருக்கு. அதில் நிறைய பேர் வந்து கோவப்பட்டு பயங்கரமாக திட்டியிருந்தீங்க. ஆனால் ஒரு சில பேர் தான் கன்ஸ்ட்ரக்டிவான பதில் சொல்லியிருந்தீங்க. அதில் கௌசல்யா அவர்களுடைய பதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க கமெண்ட் வந்து இதை வந்து கிறுக்கல்கள்னு சொல்லாமல் சுவர் எழுத்துன்னு சொல்லலாமே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நல்ல டேர்ம், அழகாக இருக்குது. இதே நம்ம வந்து பயன்படுத்துவோம். இனிமேல் நான் சுவர் எழுத்து அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த கிங்ஸ் வேலியில் கிடச்சது கல்வெட்டு கல்வெட்டுன்னு கல் எடுத்து அடிக்கிற மாதிரி பலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கல்வெட்டு கிடையாது, கிட்டத்தட்ட நாற்பது கல்வெட்டுகளுக்கு மேலே வந்து கல்வெட்டுகள் புதிய கல்வெட்டுகளில் பிரதி எடுத்திருக்கிறாங்க.
இது கல்வெட்டு கிடையாது, இது கல்வெட்டு கிடையாது. முதல்ல அதை மைண்டில் ஏற்றிக்கங்க. இது ஒரு கிராஃபிட்டி. என்னடா சும்மா சும்மா கிராஃபிட்டி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை நானாக சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா அதான் இல்லை. இந்த கிங்ஸ் வேலிக்கே போய் அங்கேயே ஒரு வருஷம் இருந்து ஆராய்ச்சி பண்ணி ப்ரெசன்டேஷன் கொடுத்தாங்கல்ல, ஆய்வறிக்கையை வெளியிட்டாங்கல்ல, அந்த இரண்டு ஆய்வறிஞர்களும் சொன்னதே இது கிராஃபிட்டின்னு தான். நீங்களே கேளுங்க.
And you could characterize them as graffiti in a sense that they are informal inscriptions left just incidentally uh, by the visitors.
It's really a form of graffiti, something like an inscription which has been engraved to show uh, to everybody that CikaiKorran came here and he was sure, he wanted it to be sure that everybody will see him.
அவங்க வெளிநாட்டுக்காரங்க, அவங்களுக்கு என்னையா தெரியும் அப்படின்னு அதுக்கும் கம்பு சுற்றுறதுக்கு வருவீங்க. சரி, அவங்கள விடுங்க. ஏதோ கீழடி அகழ்வாய்வு செஞ்சு அமர்நாத் அவர்களே சொல்லியிருக்காரு, அதையும் கேளுங்க.
இங்கிருந்த மக்கள் அங்கு சென்று வியாபாரம் செய்துள்ளார்கள். செய்த பொழுது அவர்கள் தங்களுடைய பெயர்களை எழுதி வைத்துள்ளார்கள். இன்னைக்கு கூட நம்ம பேர் எழுதுவோம், பார்த்திருக்கீங்களா? கறியை வச்சோ கிடைக்கிறத வச்சோ தீரியோ பேர் எழுதுவோம். அந்த வகையில் பேர் எழுதுகின்ற ஒரு செயல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்துள்ளது என்ப செய்தி தான் இங்க இருக்க கிடைச்ச ஒரு செய்தி எகிப்துல.
அவர் சொல்கிறது மட்டும் என்ன கரெக்டாக, அவரே யார் தெரியுமா அப்படின்னு அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுக்க போயிருப்பீங்க. சரி, அதையும் விட்டுருங்க. இது வந்து சுவர் எழுத்துங்கிறதே கிடையாது. இது வந்து தமிழர்களுக்கான மரியாதையை வந்து பண்டைய எகிப்தியர்கள் கொடுத்த ஒன்று அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த எழுத்து பொறிப்புகள்லாம் எங்கே இருக்குது? இந்த இமேஜஸை பாருங்கள். அவங்க காமிச்ச இமேஜஸ் தான் இதெல்லாம். இந்த இமேஜஸில் இந்த பேர்லாம் எங்கே எழுதியிருக்கு? ரெண்டு பெயிண்டிங்க்கு நடுவில், தலைக்கு மேலே, வாசலுக்கு மேலே, அடியில் இப்படிலாம் எழுதி வச்சிருக்கு. ஏங்க, ஒரு முக்கியமான ஒருத்தர் வராரு அப்படின்னா அவருக்கு இந்த மாதிரி ஏதாவது போனால் போக்கலன்னு ஏதாவது சொருகி வைக்கிற மாதிரி அங்கே எழுதி வைப்பாங்க. அந்த பேசிக் சென்ஸ் கூட நமக்கு வேண்டாம். நார்மலாக கிராஃபிட்டி பண்ணுறது எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். ஏதாவது முக்கியமான இடத்துக்கு போனால் அந்த இடத்துல ஏதாவது சுவருக்கு நடுவில் எழுதி வைக்கிறது, முக்கியமான பெயிண்டிங்க்கு நடுவில் எழுதி வைக்கிறது, இதுதானே வழக்கமாக இருக்கும். அதை தான் இந்த சிகை கொற்றனும் அங்கே பண்ணியிருக்கார். யார் வந்தாலும் தன்னுடைய பெயர் நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்திருக்கு. அதனால தான் இருக்கிறதுலே உயரமான இடத்துக்கு போய் எழுதி வச்சிருக்கு. எப்பட்றா இந்த ஹைட்டில் ஒருத்தன் எழுதி வச்சான் அப்படின்னு எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சிந்தனையோடு தான் அவர் எழுதி வச்சிருக்காரு. நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம், குரங்கு மாதிரி ஏறி போய் ஏதாவது ஒன்றில் கிறுக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு? நாளைக்கு வந்து பார்க்குறவன் என்னை இவ்வளோ பெருசுக்கு எப்படா எழுதுனான்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுதான் அது. அந்த மாதிரியான ஒரு கிராஃபிட்டி தான் இந்த கிராஃபிட்டி.
இப்போ நான் ஒரு சில ஃபோட்டோஸ் நான் காட்டுறேன். ஒரு கல்வெட்டு வந்து பதிவு பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து உள்ள போயிருக்கும், எழுத்து வந்து வெளியில வந்த மாதிரி இருக்காது.
ம்.
அப்ப இந்த வெளியில வந்த மாதிரி இருக்கிறது தான் எகிப்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள். நீங்க பார்க்கலாம், இப்ப கிடைச்ச கல்வெட்டுகளுமே வெளியில வந்தது.
உடனே வந்து பாரிசாலன் பார்த்தீங்களா, அது வந்து புடைப்பு புடைப்பு எழுத்தது, எம்போஸ் ஆகி வெளியில் வந்திருக்கு, இது மாதிரி இருக்கிறது எங்கேயாவது வந்து உங்களுக்கு கிறுக்கல்களாக இருக்குமா அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணவங்க இருக்காங்க. இப்போ அந்த வீடியோவுக்கு நம்ம போவோம். அந்த வீடியோவில் பாரிசாலன் அவர்கள் காட்டுறது வந்து புடைப்புன்னு சொல்லி காட்டுறாரு இல்லையா, அது ஆக்சுவலாக புடைப்பு எழுத்து கிடையாது. இவங்க ரிசர்ச்சர்ஸ் நேரடியாக போய் பார்த்து எடுத்த புகைப்படங்கள் தான் இந்த புகைப்படங்கள். அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதில் எல்லாமே வரையப்பட்டிருக்கு, கீறப்பட்டிருக்கு. அந்த கீறி போனதெல்லாம் பாதி அழிஞ்சே போச்சு. அந்த அழிஞ்சு போகக்கூடிய தன்மையில் இருந்ததை டிஜிட்டலாக எம்போஸ் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு டெக்னிக் தான் இந்த டெக்னிக். அப்படி எம்போஸ் பண்ணி பார்த்த ஒரு இமேஜை தான் நியூஸ் சேனல்ஸில் பல இடங்களில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பாரிசாலனும் எடுத்து பயன்படுத்தியிருக்கார். எகிப்தில் இந்த மாதிரியான புடைப்பு கல்வெட்டுகள்லாம் இருக்குது, மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதே மாதிரி தான் இது அப்படின்னு சொல்கிறது தப்பு. ஏன்னா இது வந்து ஒரு டெக்னிக், இந்த மாதிரியான கிராஃபிட்டி கல்வெட்டெல்லாம் படிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக். இப்போ நீங்கள் பார்க்குறது பாரிசாலன் அவர்கள் அவருடைய வீடியோவில் காமிச்ச இமேஜ். இந்த இமேஜுடைய ஒரிஜினல் எதுனா இதுதான். இந்த ஒரிஜினலை தான் எம்போஸ் பண்ணி டிஜிட்டலாக வந்து படிச்சிருக்காங்க. இதை படிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. இதை இமேஜே அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரில் ஒரு பிளக்இன் யூஸ் பண்ணி இதை எம்போஸ் பண்ணி படிக்க முடியும். அப்படி அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி டீகோட் பண்ண இந்த இமேஜை பாருங்கள். இதோட ஒரிஜினல் இமேஜ் எப்படி இருந்ததுன்னா இப்படி தான் இருந்தது. ஒன்றுமே தெரில பார்த்தீங்களா. இதை கொஞ்சம் கொஞ்சமாக டீகோட் பண்ணி இது ஒரு இமேஜாக இருக்குது, இதுக்குள்ளே ஒரு ஒன்று வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அதுக்கப்புறமா டீகோட் பண்ணுறாங்க. இந்த ப்ராசஸில் தான் இந்த தமிழி சுவர் எழுத்தையும் ஆய்வாளர்கள் வந்து எடுத்து படிச்சிருக்காங்க. உடனே அதுதான் வந்து இந்த புடைப்பு கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ முட்டாள்தனமானது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய கருத்து என்ன? ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் அவர் வந்து பார்த்துட்டு போயிருக்காருன்னு நீங்கள் சொல்கிற லாஜிக்கே நம்ம வருவோம் அப்படின்னா, அப்போ அவர் யார், அவர் எந்த ஊரை சார்ந்தவர், ஏன் இங்கே வந்தார், எந்த நூற்றாண்டில் வந்தார், வந்து அவர் பார்த்து மரியாதை செலுத்திட்டு போனார்னு ஒரு விளக்க உரை இருக்கும் அதில். அப்படி எதுவும் இல்லை, வந்துட்டு நான் பார்த்தேன் அப்படிங்கிறதா இருக்குது. இது ஒரு சாதாரண ஒருத்தர் பதிவு செய்த ஒரு செய்தி.
இந்த மாதிரி செய்தியிலிருந்து நம்ம எவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் வீண் பெருமைகளை பேசி நாம் அதை வந்து மடைமாற்றி விடுறோம். அதை வந்து நம்ம ஒரு கிண்டல் பொருளாக மாற்றி விடுறோம். யோசிச்சு பாருங்களேன், இது ஏதோ ஒரு பெரிய ராஜா வந்தார், எவ்வளோ பெரிய ராஜா தெரியுமா அவர், எகிப்தையை கட்டி ஆண்ட ஒருத்தர், கண்ணில் விரல் விட்டு ஆட்டின ஒருத்தர், அவருக்கு தான் எகிப்தியர்கள்லாம் பயங்கரமாக மரியாதை செலுத்தினாங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவர் வந்து ஒரு ராஜாவாவோ இல்ல ஒரு பெரிய ஒரு எல்லாரும் அங்க எகிப்துல இருக்க நபர்கள்லாம் பெரிய அளவு புகழ்ற மாதிரியான ஒரு இடத்துல இருந்தா தான் அவரை வந்து அவரோட முக்கியத்துவம் வந்து அதி அதிக இடத்துல பதிவு செய்யப்படும்.
அந்த மாதிரி.
ஒருவேளை தமிழ் தெரிஞ்ச வேற ஒருத்தர் இதை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படிலாம் கிண்டல் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது தெரியுமா? அதில் முதல்ல இது ராஜாவே கிடையாது அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அடுத்து எகிப்திய மன்னர்கள்லாம் இவருக்கு மிரண்டாங்க, இவருக்கு பயங்கரமாக மரியாதை செஞ்சாங்கலாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கே சிரிப்பாங்க. ஏன்னா இது எழுதப்பட்ட ஆண்டுங்கிறது கிபி ஒன்றுலேருந்து மூணாம் நூற்றாண்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு இதை ரிசர்ச் பண்ண அந்த ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த கிங்ஸ் வேலியை யார் திரும்ப ஆட்சி செஞ்சுட்டு இருந்தா? ரோமானியர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு அப்போ பேர் எகிப்டஸ். ரோமானிய பேரரசுடைய ஒரு கவர்னர் தான் இந்த இடத்துக்கே வந்து ஆட்சியாளராக இருந்து கப்பம் கட்டி வாங்கிட்டு இருந்தார். இந்த இடம் வந்து ரோமானியர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடமா எகிப்து இருந்திருக்கு. ஏன்னா இங்கேருந்து தான் அவங்களுக்கு உணவு தானியங்கள் உற்பத்தியாகி போயிருக்கு. அந்த காலகட்டத்தில் இந்த கிங்ஸ் வேலிங்கிறது பெரிய மரியாதைக்குரிய ஒன்றா கிடையாது. ஏன்னா ஃபேரக்களுடைய ஆட்சி முடிஞ்சு ஆயிரம் வருஷம் ஆயிருச்சு. ஆயிரம் வருஷம் கழிச்சு அந்த இடம் சும்மா சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடமா தான் இருந்தது. வர்றவங்க போகிறவங்களாம் பார்க்கக்கூடிய ஒரு இடமா தான் இருந்தது. அப்படி போனவங்கெல்லாம் கிராஃபிட்டியாக எழுதி வச்சாங்க. நம்ம மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருந்து வந்த பல பேர் எழுதி வச்சுருக்காங்க. அதுலேருந்து நமக்கு பல செய்திகள் கிடைக்கிது. உதாரணத்துக்கு ஒரு ரோமானியர் வந்து இந்த இடத்துக்கு போயிருக்காரு. அவர் என்ன எழுதி வச்சிருக்காருன்னா, இங்கே எல்லாத்தையும் நான் பார்த்தேன், எனக்கு ஒன்றுமே பிடிக்கல, இங்கே இருந்த சவப்பெட்டி மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. அப்போ ஒரு காமனர் வந்து அந்த இடத்துக்கு வந்தார். அவருக்கு இங்கே பார்த்ததெல்லாம் பிடிக்கல, அவர் கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரியான ஒருத்தராக இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஸ்டடி நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு ஸ்டடி மெட்டீரியலுங்க நம்ம சிகை கொற்றன். அதை வந்து தேவையில்லாத ஒரு பிம்பத்துக்குள்ளே ஏன் போய் நீங்கள் புகுந்துக்கிட்டு ஆ இதை இப்படி தான் சொல்லணும்னு ஏன் யோசிக்கிறீங்க? அது எவ்வளோ தப்பான ஒரு விஷயம் தெரியுமா? ஏன்னா இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்குது. யோசிச்சு பாருங்கள். ஒரு அரசனாக இருந்தால் அந்த அரசனோ இல்லை அரசனுடைய பிரதிநிதியோ தான் அந்த இடத்துக்கு போயிருக்கான் அப்படின்னு இருந்ததுன்னா அவனுக்கு அது போகிறதுக்கான வசதி இருக்குது, அதை போய் பார்க்கறதுக்கான செல்வம் இருக்குது, அதை போய் பார்த்து எழுதுவதற்கான எழுத்து நாணம் அவனுக்கு இருந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் அதை எழுதுனது ஒரு காமன் மேன், சாதாரண ஒரு வணிகன், இல்லை அந்த வணிக குழுவில் கூட போன ஒரு படை சேவகனாக இருக்கலாம், இல்லை தளபதியாக இருக்கலாம். அவனும் போய் எழுதியிருக்கான். அப்போது இங்கே இருந்த எல்லாருக்குமே எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்குமே நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு.
அந்த மாதிரி சாதாரண மனிதர்கள் கூட கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடிய வளமை பெற்றவர்களாக இருந்திருக்காங்கங்கிற செய்தி இதிலிருந்து நமக்கு கிடைக்குது. அது எவ்வளோ முக்கியமான ஒன்று. ஈரோப்புக்கு ஈஸ்ட் ஏஷியா பற்றின செய்திகள்லாம் ஒரே ஒருத்தரால் தாங்க போய் சேர்ந்தது. மார்க்கோ போலோ அப்படிங்கிற ஒருத்தருடைய செய்தியை வச்சுக்கிட்டு தான், அவருடைய புக்கை வச்சுக்கிட்டு தான், ஓ இந்தியானா இப்படி தான் இருக்கும் போல, ஓ சைனானா இப்படி தான் இருக்கும் போலன்னு பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான் யூரோப்பியன்ஸ். அதுக்கப்புறமா தான் அவங்க கப்பலில் ஏறி இந்த பக்கம் வர்றதுக்கே வர்றாங்க. இங்கே வந்து அதுக்கப்புறமா காலனி நாடுகளெல்லாம் உருவாக்குறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பக்கம் அவங்க திரும்பி கூட வந்ததில்லை. ஏன்னா பயம், கடலுக்குள்ளே போனால் செத்துருவோங்கிற பயம். அவ்வளோ பயத்தோடு உட்காந்துக்கிட்டு இருந்த மக்கள் மத்தியில் சாதாரணமானவங்க கப்பலில் பயணம் போய் நாடுகள் கடந்து போய் வணிகம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு செய்தி. அவ்வளோ முக்கியமான செய்தியை ஏதோ ஒரு அரசன் தலைவன்னு ஏதோ ஒரு பிம்பத்துக்குள்ளே போய் நம்ம புகுத்துறோமே, இதை விட முட்டாள்தனமான மடத்தனமான ஒரு விஷயம் ஏதாவது இருக்கா? அது உண்மையில அரசனாவோ இல்லை அரசனுடைய பிரதிநிதியாவோ அந்த செய்தி இருந்ததுன்னா அதை அப்படி பதிவு செய்யுங்க. இங்கேருந்து ஒரு அரசன் போயிருக்காரு, அந்த அரசன் யார், அந்த அரசனுடைய காலகட்டம் என்ன, அந்த சமயத்தில் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணணும். அது அரசன் கிடையாது, அது ஒரு சாதாரண ஒருத்தர் பயணம் போனார், அவர் எழுதி வைத்த ஒரு கிராஃபிட்டி அது அப்படின்னு இருந்ததுன்னா அதை அப்படி தான் பதிவு செய்யணும். அந்த அடிப்படையில் தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய ஜென்ரேஷனும் அதை பற்றின ஒரு ஸ்டடிக்கு போவாங்க, அதை பற்றின ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ் என்னன்னு யோசிப்பாங்க, இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு யோசிப்பாங்க, அதெல்லாமே பார்ப்பாங்க. அது எல்லாத்தையுமே மறந்துட்டு வீண் பிம்பத்தோட ஏன் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறோன்னு எனக்கு சத்தியமாக புரியலை. பெருமைப்படணும், நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு முன்னோடியாக இருந்திருக்காங்க, எவ்வளவு சாதனைகளை செஞ்சுருக்காங்க, எவ்வளவு அறிவுள்ளவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பெருமைப்படலாம், பெருமையாக பேசலாம். ஆனால் அது சரியான பெருமையாக இருக்கும். வீண் பெருமையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வீணாக தான் போகும். அதனால் எந்த ஒரு பலனும் நமக்கு கிடையாது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு முதல்ல வரணும். இப்போ அந்த ஆய்வாளர்கள் வந்து ஒரு இது வந்து கிராஃபிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மாற்று கருத்து நமக்கு இருக்கலாம். அதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட நம்ம வந்து இதுதான் காரணமாக இருக்கும்னு நம்ம சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க வெளியிட்ட இமேஜை தப்பாக பார்த்துட்டு உளறிட்டு இருக்கக்கூடாது. இப்போ சிகைன்னு அவங்க வந்து சமஸ்கிருதமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு தான் நீங்கள் கூஜா தூக்குறீங்க அப்படின்னு ரெண்டு பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்லலை, அவங்க சார்லட் அவங்களுடைய ப்ரெசன்டேஷனில் சிகை அப்படிங்கிறது சமஸ்கிருதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே கேளுங்க.
But uh, Shigei is less familiar. It could come from Sanskrit, where you have this shiga, which could be translated as the one with a tuft or a crown.
இந்த சமஸ்கிருதம்ங்கிறது அவங்களுடைய புரிதலாக இருக்குது. அதுக்கு நாம் மாற்று கருத்து வைக்கிறோம். இல்லை, சிகைங்கிறது தமிழ் சொல் தான், இங்கே அதுக்கான நிறைய தரவுகள் இருக்குது, சங்க பாடல் இருக்குது, பெயர்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம எடுத்து முன்வைக்கிறோம். அதை வந்து இதே மாதிரியான ரிசர்ச் பண்ணுறவங்க ஸ்டடி பண்ணாங்கன்னா ஆமாம் சிகைங்கிறது தமிழ் வார்த்தை தான் அப்படின்னு ஏற்றுக்கிறதுக்கான முயற்சிங்கிறது நடக்கும். அதை விட்டுட்டு சிகை நீ அப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம்னு சொல்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று தான். களத்தில் நின்று ஆய்வு செய்த அந்த ஆய்வாளர்களை விட அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற நாம சரியானபடி பேசுகிறோம் அப்படின்னு யோசிக்கிறது முதல்ல தப்பு. அந்த எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கோங்க. இதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நான் உன்னை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், இனிமேல் நான் உன்னுடைய ஃபாலோவர் கிடையாது, you have lost a follower, you are lost a subscriber அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வெல், அதுக்கு நான் பதில் சொல்லி தான் ஆகணும். சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறணும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கும், என்னுடைய ஆசையும் அதுதான். ஆனால் அதுக்காக இப்படி வீண் பெருமைகளையோ இல்லை உண்மைக்கு புறம்பான விஷயங்களையோ பேசி வளரணுங்கிறது என்னுடைய விருப்பமே கிடையாது. அது என்றைக்குமே எங்களுக்கு இருந்தது கிடையாது. அப்படி தான் வளரணும்னு இருந்ததுன்னா இவங்க எல்லாரையும் விட இன்னும் அதிகமாக பெருமை என்னால் பேச முடியும், தமிழர் புகழை பாட முடியும், உண்மைக்கு புறம்பான பல விஷயங்களை எடுத்து சொல்ல முடியும், சொல்லி எப்போவோ வளர்ந்துருக்க முடியும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வளருவோம். உண்மைக்கு நெருக்கமாக சரியான தரவுகளை சரியான ஒரு இன்ஃபர்மேட்டிவ் சொசைட்டியை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஸ்லோவாக நாங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் எங்களுக்கு ஹாப்பி தான். ஆனால் அப்படி ஸ்லோவாக வளர்ந்தாலும் எங்களுடைய ஒரே நிலைப்பாடு நல்ல சரியான ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இதெல்லாம் தாண்டி இல்லை இல்லை நீ பேசுறது எனக்கு சரியில்லைப்பா, நான் கிளம்பி போகிறேன், நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கிளம்பி போகிறீங்களே அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். சரியாக புரிதல் இல்லாமல் கிளம்பி போகிறாங்களே, இன்னும் பல விஷயங்கள் கற்றுக்கலாமே ஒன்றா சேர்ந்து, அதுக்கான சூழல் இல்லாமல் போகுதே அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். ஆனால் இழப்பு கண்டிப்பாக இருக்காது. இழப்பு உங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல ஃபேமிலியையும் நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவ் சொசைட்டியையும் இழந்து போகிறீங்க, அவ்வளோதான். சரி, ஓகே பிக் பஸ், இப்போ மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.